ஹைப்பா, சொரக்காய் கூட்டு செய்ய போகிறோம். அது பார்த்திங்கன்னா சிறுபருப்பும் கடலப்பருப்பும் வந்து ஊற வச்சுருக்கோம். இதை நம்ம கழுவிட்டு சொரக்காய் கூட்டு செய்யலாம். பருப்பு வந்து கழுவியாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சொரக்காவும் கட் பண்ணி வச்சாச்சு. சொரக்காய் வந்து நம்ம இந்த பருப்பில் போட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து குக்கர் அது மேலே வச்சுட்டு இதில் வந்து கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு. பார்த்திங்கன்னா குக்கர் போட்டு மூடியாச்சு. விசில் போட்டுட்டு மூணு விசில் வைக்கலாம். மூணு வெங்காயம், தக்காளி ரெண்டு, பச்சை மிளகா நாலு. இதை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கலாம்.
சூப்பராக சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.